நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையில் நடந்த மிக முக்கியமான, அவர்களின் தூதுத்துவ வாழ்வியல் தொடக்கத்தை குறிக்கும் வரலாற்று நிகழ்வாகும். இதுவே இஸ்லாமிய வரலாற்றின் திருப்புமுனையாகும்.
ஹிரா குகையில் முதல் இறைச் செய்தி வஹி.
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்துவம் பெறுவதற்கு முன் மக்கா நகரின் அன்றாட வாழ்க்கையிலும் சமுதாயச் சீர்கேடுகளிலும் இருந்து விலகி தியானம் செய்வதில் அதிக நாட்டம் கொண்டிருந்தார்கள். ஹிரா குகையில் தனிமை. மக்காவிற்கு அருகே உள்ள ஹிரா மலை குகையில் அவர்கள் ஆண்டுதோறும் சில நாட்கள் தனிமையில் தங்குவது வழக்கம். அங்கே தியானத்தில் இருக்கும்போது முழுமையான அமைதியையும் ஆன்மீகத் தொடர்பையும் உணர்வார்கள். அப்போது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாற்பது வயது. ஒரு நாள் கிபி அறுநூற்று பத்து ரமலான் மாதம் அவர்கள் வழக்கம் போல் ஹிரா குகையில் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வருகை. திடீரென்று அவர்களுக்கு முன் ஒரு அற்புதமான உருவம் தோன்றியது. அதுவே வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஆவார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியவர்களை அணுகி, இக்ரா, ஓதுவீராக என்று கட்டளையிட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயந்து போய், நான் ஓதத் தெரிந்தவன் அல்லன் என்று பதிலளித்தார்கள். உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியவர்களை வலிமையாக அணைத்து தழுவி மீண்டும் இக்ரா, ஓதுவீராக என்று கட்டளையிட்டார்கள். மீண்டும் நபியவர்கள் நான் ஓதத் தெரிந்தவன் அல்லன் என்று அதே பதிலைத் தந்தார்கள். மூன்றாவது முறையாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியவர்களை மேலும் வலிமையாக அணைத்து விடுவித்த பின்னர் பின்வரும் வார்த்தைகளை ஓதிக் காட்டினார்கள்.
اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق، اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم.
இதன் பொருள், யாவற்றையும் படைத்த உமது இரட்சகனின் திருப்பெயரால் ஓதுவீராக. அவன் மனிதனைக் கருவுற்ற இரத்தக் கட்டியிலிருந்து படைத்தான். ஓதுவீராக. உமது இரட்சகன் மிகக் கண்ணியமானவன். அவனே எழுதுகோலைக் கொண்டு கற்றுக் கொடுத்தான். அவன் மனிதன் அறியாதவற்றை எல்லாம் அவனுக்குக் கற்றுக் கொடுத்தான். திருக்குரான் அத்தியாயம் தொன்னூற்றாறு வசனங்கள் ஒன்று முதல் ஐந்து. நபியவர்களின் அச்சமும் கதீஜா ரலி அவர்களின் ஆறுதலும். இந்த முதல் இறை செய்தியைப் பெற்றபோது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அச்சத்தாலும் நடுக்கத்தாலும் ஆட்கொள்ளப்பட்டார்கள். இந்த அனுபவம் அவர்களுக்கு மிகவும் புதிதாகவும் மிகப்பெரியதாகவும் இருந்தது.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மறைந்ததும் நபியவர்கள் உடனடியாக குகையை விட்டு இறங்கி நடுங்கியபடியே மூச்சுவிட சிரமப்பட்டு தம் மனைவி கதீஜா பின்த் குவைலித் ரலி அவர்களிடம் விரைந்தார்கள். அவர்கள் கதீஜா ரலி அவர்களிடம், என்னை போர்த்தி விடுங்கள், என்னை போர்த்தி விடுங்கள் என்று கூறி நடந்த அனைத்தையும் விவரித்தார்கள்.
அன்பும் விவேகமும் கொண்ட கதீஜா ரலி அவர்கள் நபியவர்களுக்கு ஆறுதல் கூறினார்கள். அப்படியெல்லாம் இல்லை, நிம்மதியாக இருங்கள். அல்லாஹ்வின் மீது ஆணையாக அல்லாஹ் ஒருபோதும் உங்களைக் கைவிட மாட்டான். நீங்கள் உறவுகளைப் பேணுகிறீர்கள், வாய்மையை காக்கிறீர்கள், சிரமப்படுவோரின் சுமையை தாங்குகிறீர்கள், ஏழைகளுக்கு உதவி செய்கிறீர்கள், விருந்தினரை உபசரிக்கிறீர்கள், சத்தியத்தின் பாதையில் உதவி செய்கிறீர்கள். அல்லாஹ் உங்களைக் கைவிட மாட்டான். பின்னர் கதீஜா ரலி அவர்கள் தம் உறவினரான வரக்கா இப்னு நஃபல் என்ற வேதம் அறிந்த வயதானவரிடம் நபியவர்களை அழைத்துச் சென்றார்கள். வரக்கா அவர்கள் நபியவர்களின் அனுபவத்தை கேட்டவுடன், இதுவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த அதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான். நீங்கள் இந்தச் சமூகத்தின் நபியாக, இறைத்தூதராக இருக்கிறீர்கள் என்று உறுதிப்படுத்தினார். இந்தச் சம்பவத்தின் படிப்பினைகள். தூதுத்துவத்தின் தொடக்கம். இந்த நிகழ்வுதான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நபித்துவத்தின் தொடக்கம் ஆகும். அவர்கள் ஒரு சாதாரண மனிதரிலிருந்து உலகிற்கு வழிகாட்ட வந்த இறைத்தூதராக உயர்த்தப்பட்டார்கள். அறிவின் முக்கியத்துவம். குர்ஆன் முதன் முதலில் வலியுறுத்தியது ஓதுதல் மற்றும் கற்றுக் கொடுத்தல் பற்றியது. இது இஸ்லாத்தில் அறிவியல் மற்றும் கல்வியின் முக்கியத்துவத்தை அடிக்கோடித்துக் காட்டுகிறது. மனைவியின் ஆதரவு. கதீஜா ரலி அவர்களின் உடனடி நம்பிக்கையும் ஆறுதலும் தான் நபியவர்கள் தமது கடுமையான பணியை தொடங்க உதவியது. ஒரு வாழ்க்கை துணையின் பலம் மிக முக்கியம் என்பதை இது காட்டுகிறது. இந்த நிகழ்வுதான் இஸ்லாமிய வரலாற்றில் மிக உன்னதமானதும் உணர்ச்சிபூர்வமானதுமான தொடக்கப் புள்ளியாகும்.